நீயே என்னை கருணை கொலை பண்ணிடு மகி. மஞ்சு வேதனையுடன் சொல்ல மகி அவளை அமைதியாக பார்த்தான். உண்மையான காதலை யாராலையும் கொலை செய்ய முடியாது மஞ்சு. மகி சொன்னதை கேட்டு அழுகிறாள். போக போக எல்லாமே பழகிடும் மஞ்சு. நாட்கள் வேகமாக நகர்ந்தது. நாளடைவில் அனைத்தையும் மறந்து போனாள் மஞ்சு. மனதில் தன்னம்பிக்கை பிறந்தது. அனைத்திற்கும் காரணம் மகி. மஞ்சுவுக்கு வீட்டிலேயே வேலை ஏற்பாடு செய்தான். அது அவளுக்கு மேலும் தன்னம்பிக்கையை தந்தது. ஒரே வீட்டில் மஞ்சு மகி இருவரும் அருகருகே அமர்ந்து வேலை பார்த்தார்கள். மோதல், நட்பு, காதல், வாழ்க்கை. காலம் எல்லாவற்றையும் மாற்றிவிடும். எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும். அதற்கு மஞ்சு மட்டும் விதிவிலக்கல்ல. வருடங்கள் விலகியது. அன்று மகியும் மஞ்சுவும் வழக்கம்போல் வெளியில் வந்திருந்தார்கள். மகி, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு மஞ்சு? உனக்கு ஐம்பத்தெட்டு வயசு, எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு. அப்புறம் நாம் தத்து எடுத்த நம்ம பையனுக்கு வயசு முப்பது. அழகான கனவு, ஆச்சரியமாக இருக்கு மஞ்சு. பேரன் பேத்தியோட நாம் சந்தோஷமாக வாழுறோம். யாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லை. நம்புறியா மகி? உண்மையிலேயே நம்புகிறோம் மஞ்சு. நாம் காதலையே ஜெயிச்சிட்டோம் மஞ்சு.